அதுதான்.
Maldives-ல ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதராக, மால்தீவோட டூரிசம்ல மிக முக்கிய பங்காற்றக்கூடிய ஒரு நபராக இருக்கீங்க.
<laughs>
எப்படி இருக்கு உங்களுடைய வாழ்க்கை பயணம் அங்க? ம்ஹும்.
ஸோ லக்கிலி எனக்கு Maldives-ல ஜாப் கிடச்சிது. அதுலேயும் இந்த ஏர்போர்ட் பிக்கப் பாய் ஜாப் கிடச்சது எவ்வளவோ என் லைஃப்பில் முன்னேறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கு. ரூம்ஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்காத லெவலில் அல்ட்ரா லக்ஸுரியாக இருக்கும். ஸோ ரூம் வாட்டர் வில்லாலாம் நீங்கள் ஸ்டே பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பின்ட்ராப் சைலன்ஸும்பாங்க பார்த்துருக்கீங்களா?
ம்ஹும். ஆ.
அந்த ஒரிஜினல் பின்ட்ராப் சைலன்ஸ் என்னென்னு நீங்கள் அங்கே வந்தால் கற்றுக்குவீங்க.
ஆஹா.
ஏகப்பட்ட வாட்டர் ஆக்டிவிட்டி இருக்குது. நீங்கள் ஷார்க்கு கூட போய் ஸ்விம் பண்ணலாம், லைவாக சுறா மீன் கூட போய் நீங்கள் ஸ்விம் பண்ணலாம், டால்ஃபினை கடலில் போய் பார்க்கலாம்.
ம் ம்.
ஸோ maldives பார்த்திங்கன்னா நீங்கள் பேச்சுலராக வரணும், அன்லிமிட்டடாக நீங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணணுன்னீங்கன்னா அது உங்களுக்கான டெஸ்டினேஷனே கிடையாது.
ம்.
நிறையா மக்கள் இன்னுமே மால்தீவ்ஸ்னாலே அது லக்ஸுரி டெஸ்டினேஷன், நம்மளால் போக முடியாது, போனால் காசு செலவாகுதுங்கிற மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா நிறைய பேர் இன்னுமே maldives அப்படின்னாலே அது இந்தியா கூட இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஸோ மால்தீவ்ஸ்ன்னு எடுத்துட்டிங்கனாலே ஹாஸ்பிட்டாலிட்டி, ட்ராவல், டூரிசம் இதுக்கான பேஸ்டான கண்ட்ரி.
ம்ஹும்.
ஸோ உங்களுக்கு நீங்கள் maldives தான் உங்களோட ட்ரீம் டெஸ்டினேஷன், இங்கே தான் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான கோர்சஸ் பெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டூரிசம் ஃபீல்டு தான். நீங்கள் ஆக்டிவிட்டிக்கு அட்வென்ச்சருக்கு வரீங்கனாலுமே நம்மக்கிட்ட ஸ்கூபா டைவிங், ஸ்னார்க்லிங் இந்த மாதிரியான ஏகப்பட்ட பேக்கேஜ் நம்மகிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் maldives travel பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
வணக்கம் கலையரசன் லோகநாதன், ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திக்கிறதுல.
வணக்கம் சார்.
அதாவது மால்தீவ் அப்படின்னாவே நிறைய பேருக்கு வந்து ஹனிமூன் டெஸ்டினேஷன் தான் சொல்லுவாங்க. நம்மலாம் போய் பார்க்கணும், கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாலே மால்தீவ் தான் ஹனிமூன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசிகிட்டு இருப்போம்.
<laughs>
நீங்கள் வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் வெள்ளக்கோவில் அந்த ஊர்லேருந்து கிளம்பி போய் Maldives-ல ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதராக, மால்தீவோட டூரிசமில் மிக முக்கிய பங்காற்றக்கூடிய ஒரு நபராக இருக்கீங்க.
ஆமாங்க சார், வெள்ளக்கோயில். அதுதான் <laughs> அதுதாங்க சார்.
உங்களோட டூரிசம் ஏஜென்சிஸ் மூலமாக வந்து, ட்ராவல்ஸ் மூலமாக வந்து நீங்கள் நிறைய நாடுகள் கூட டைஅப் பண்ணி, அதுலேயும் குறிப்பாக இந்தியாவிலேருந்து மால்தீவுக்கு வர்றவங்களோட ரேஷியோ அதிகமான மக்களை நீங்கள் அங்கே ஈர்த்து பண்ணிட்டு இருக்கீங்க.
அது அதான் அதான் கரெக்ட் கரெக்ட். அதுதாங்க சார்,
மால்தீவ் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே போகணும்னு ஆசைப்பட்டிருப்போம்.
கரெக்ட்.
இன்னும் நாங்களாம் அங்கே போய் பார்த்ததில்லை. நீங்கள் அங்கேயே வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
<laughs>
எப்படி இருக்கு உங்களுடைய வாழ்க்கை பயணம் அங்கே?
maldives அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்க நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது எல்லாமே ஐலாண்ட்ஸ். ஸோ இப்போ நீங்கள் நம்ம இந்தியாவில் வாழ்ந்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே ரோட்வேஸ் ப்ளஸ் உங்களுக்கு சிட்டிஸ், அங்கங்கே பார்த்தீங்கன்னா கார், பைக் இந்த மாதிரியான ஓவர் சவுண்ட் இந்த மாதிரியான ஒரு இதில் நீங்கள் வாழ்ந்துருப்பீங்க. ஸோ maldives அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே கம்ப்ளீட் ஓஷன் லைஃப் தான். ஸோ கடல், கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஐலாண்ட்ஸ், அந்த ஐலாண்ட்ஸுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பீட் போட்ஸ், சில லக்ஸுரி ஹோட்டல்ஸ், அந்த ஹோட்டல்ஸுக்கு போகக்கான சீ பிளைன்ஸ். ஸோ அந்த அங்கே இருக்கக்கூடிய ஒரு லைஃப் ஸ்டைலுங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்ஹும்.
ஸோ நீங்கள் இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் மால்தீவ்ஸ்ன்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு சிட்டி லைஃபுங்கிற மாதிரி அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு ஓஷன் லைஃபாக இருக்கும்.
ம்ஹும்.
ஸோ ஒரு பீஸ் ஆஃப் மைண்டுங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு Maldives-ல இருக்கும்போது உங்களுக்கு அற்புதமாக கிடைக்குங்க சார்.
எப்படி ப்ரோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வந்து ஏர்போர்ட்டில் தானே ஒரு ஒர்க்குக்காக நீங்கள் இங்கே போகிறீங்க, அங்கே இருந்துகிட்டே அதுக்கப்புறம் உங்களோட கடின உழைப்புனால நீங்கள் வந்து படிப்படியாக மேலே போய் அங்கேயே ஒரு ட்ராவல்ஸே வந்து நீங்கள் உருவாக்குறீங்க.
கரெக்ட் ஆமாங்க சார். அதுதான் கரெக்டுங்க சார். அதான்
எப்படி இருந்தது?
ஆமாங்க சார்.
நீங்கள் போன உடனே இந்த மாதிரிலாம் நம்ம வரணும் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டீங்களா?
இல்லைங்க சார், நம்ம வந்து பார்த்திங்கன்னா நான் பிஇ கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் முடித்தேன். ஸோ என் ஜேர்னியே பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் முடிச்சதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் எந்த விதமான ஜாப்ஸும் நமக்கு கிடைக்கல. ஸோ ஒன் இயராக மீடியாவில் எடிட்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், விஷுவல் எடிட்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓ, எடிட்டரா நீங்கள்? ஓ சூப்பர்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா படித்ததுக்கான லோன் பயங்கரமாக இதாகிடுச்சு. Engineering loan more than five lakhs மேலே வந்துருச்சு. ஸோ லோனை செட்டில் பண்ண வேண்டிய ஒரு கட்டாய சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டேன். ஸோ ஃபாரின் ஜாப்ஸ் எது கிடைச்சாலும் போயிடலாங்கிற ஒரு எய்மில் தான் இருந்தேன்.
ம்
ஸோ லக்கிலி எனக்கு Maldives-ல ஜாப் கிடச்சிது. அதுலேயும் இந்த ஏர்போர்ட் பிக்கப் பாய் ஜாப் கிடச்சிது. எவ்வளவோ என் லைஃப்பில் முன்னேறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கு. ஸோ இனிஷியலே ஜஸ்ட் நான் போனது காரணம் ஒரு டீசெண்டான ஒரு சேலரி, ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி தௌசண்ட்ங்கிறது அந்த பீரியட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் அது எனக்கு கிடைச்ச ஒரு ஒன் ஆஃப் the பெரிய சேலரியாகவே இருந்துச்சு.
ம்
ஸோ என் லோன் செட்டில்மெண்ட்டுக்கும் ஸோ ஃபேமிலியை மேனேஜ் பண்ணுறதுக்கான அம்மா அப்பா கொடுக்குற அமௌண்ட், ஸோ அதை மேனேஜ் பண்ணுற கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதை நோக்கி தான் ஃபஸ்ட்டு நான் போனேன்.
ம்
ஸோ போனதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, ஸோ Maldives-க்கு எப்படி டூரிஸ்ட் வராங்க, அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து அப்படியே நம்ம பார்த்து பார்த்து டெவலப் பண்ணது தாங்க சார் இன்றைக்கி கம்பெனி உருவாக்கியிருக்கோம்.
சூப்பர். ஃபர்ஸ்ட் நீங்கள் மால்தீவ் போன பிறகு அந்த கண்ட்ரியை பார்த்துருப்பீங்க.
ஆமாம், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
நீங்கள் சொன்னீங்க ஒரு கடல் சார்ந்த உலகம் அது. நம்ம இங்கே கார், ட்ரெயின் அது மாதிரி போய் பழகிருப்போம், அங்கே போட்டில் போயிருப்பீங்க. எப்படி சார் மால்தீவுங்கிறது எத்தனை ஊர்கள்? அதாவது நம்ம இங்கே ஊருன்னு சொல்கிறோம், அங்கே வந்து தீவு கூட்டங்கள் அப்படி தானே, ஐலாண்ட்ஸ்.
ம் ஐலாண்ட்ஸும்பாங்க.
அது எப்படி இருக்கும் அந்த ஊர்? அதை எப்படி நீங்கள் பார்த்தீங்க?
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு maldives போய் இறங்கணுன்னு பார்த்தீங்கன்னா மெயின் எனக்கு ஸ்விம்மிங் தெரியாது. ஸோ நம்ம இங்கே யாருமே, நீங்கள் தமிழ்நாடு இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக நம்ம இங்கே யாரும் ஸ்விம்மிங் பண்ண மாட்டோம், சில பேருக்கு தான் தெரியும். அங்கே போய் இறங்கினோடனே எல்லாம் கடலாக இருந்துச்சு.
ம்
ஸோ ஃபுல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எய்தர் பை ஸ்பீட் போட் இல்லை தோனி போட் இல்லைன்னா சீ பிளேன், டொமஸ்டிக் ஃப்ளைட், இந்த மாதிரியான டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான்.
ஓகே.
நான் ஃபஸ்ட்டு போனோன்னே மாலே சிட்டியில் ஸ்டே பண்ணியிருந்தேன். ஸோ சிட்டியில் ஸ்டே பண்ணும்போது பார்த்திங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் நம்ம சிட்டியிலேருந்து ஏர்போர்ட் வரனாலோ ஏர்போர்ட்லேருந்து சிட்டி போகனாலோ எல்லாமே பை போட் வேஸில் தான் இருந்துச்சு.
ம்
ஸோ கண்ட்ரியே ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு நமக்கு. அதான்
ம் இப்போ நம்ம இங்கேருந்து கோயம்புத்தூர் போகணுன்னா நம்ம பஸ்ஸில், ட்ரெயினில் இல்லை ஃப்ளைட்டில் போவோம். அங்கே வந்து போட்டில் தான் போகணும்.
நீங்கள் எங்கே போகனாலும் போட்டு தான். ஐலாண்ட்ஸ் ஐலாண்ட்ஸும் மொத்தம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஐலாண்ட்ஸ் இருக்குது.
அச்சோ. ம் ம்
ஃபுல் ஐலாண்ட்ஸ் நம்மளால் போய் பார்க்க முடியாது.
ம்
சில டூரிஸ்ட் ஐலாண்ட்ஸ் அண்ட் சில சில ப்ரைவேட் ஐலாண்ட் ரெசார்ட்ஸ் அங்கே ஓன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான இடத்துக்கெல்லாம் நான் நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு boat and sea plane use பண்ணிக்கலாங்க சார்.
ம் இப்போ நம்ம ஊரில் இருக்க மாதிரி ஸ்ட்ரீட்ஸு, அந்த மார்க்கெட்டு, இது மாதிரிலாம் இங்கே எதுவுமே இருக்காதா?
இருக்குங்க சார். லோக்கல் மார்க்கெட் உங்களுக்கு மாலே சிட்டி, சில லோக்கல் ஐலாண்ட்ஸில் உங்களுக்கு அங்கே லோக்கல் மார்க்கெட் இருக்குது.
ம்
But ninety percentage of product பார்த்தீங்கன்னா இம்போர்ட் ஃப்ரம் அதர் கண்ட்ரி தான். ஸோ Maldives-க்குன்னு ஓன் அக்ரிகல்ச்சர் வந்து இருக்குது.
ஓகே.
பட் வெரி ஃபியூ ஐலாண்ட்ஸில் தான் அக்ரிகல்ச்சர் பண்ணுறாங்க.
என்ன சார் பண்ணுறாங்க அங்கே அக்ரி?
சில ஐலாண்ட்ஸு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தொட்டு ஐலாண்ட் எடுத்துட்டிங்கன்னா அங்கே சில சின்ன சின்ன காய்கறிகள், வாட்டர்மெலான் பெரிய அளவில் இல்லை, அந்த ஒரு ஐலாண்டுக்குள்ளே சப்ளை பண்ணுற அளவுக்கான சின்ன கெப்பாசிட்டி தான் எங்களுக்கு இருக்குது.
ம்ஹ்ம்.
மெஜாரிட்டி ஆஃப் வெஜிடேபிள்ஸ், தக்காளி, கேரட், ஆனியன், ரைஸ் எல்லாமே நமக்கு ஸ்ரீலங்கா அண்ட் இந்தியாவிலேருந்து தான் இம்போர்ட் பண்ணுறாங்க sir.
Okay, okay. Ah.
India plays a major role in import. So Maldives க்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா தான் அதிக பகுதியான இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட். இம்போர்ட்டு தான்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
Maldives லேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு நமக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் டியூனா ஃபிஷ் மட்டும்தான்.
ஆஹாஹா.
மீதி எல்லாமே இவங்க அதிகபட்சமாக ஸ்ரீலங்கா அண்ட் இந்தியாவை டிபெண்டன்ஸ் பண்ணி தான் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் இருக்காங்க.
ஆனா இப்ப Maldives னு நம்ம கேள்விப்படுறப்ப பார்த்தா எல்லாமே ரெசார்ட்டா தான் இருக்கும். எங்க பார்த்தாலும் ரெசார்ட்ஸ் தான் இருக்கும். பிரைவேட் ரெசார்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஈவன் அந்த தீவுகளே வந்து சில பேர் பிரைவேட்டாவே வாங்கியிருக்காங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டோம்.
கரெக்ட் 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 ஆமாங்க சார்.
அது மாதிரிலாம் இருக்கா சார்?
அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட ஐலாண்ட்ஸ் உங்களுக்கு அங்கே Maldives ல இருக்குது.
ஸோ இப்ப நம்மளும் நினைச்சா வாங்கிக்கலாம்.
ஸோ உங்ககிட்ட ஒரு five hundred to six hundred crores இருக்குன்னா தாராளமாக நீங்கள் ஒரு ஐலாண்ட் வாங்கிக்கலாம்.
<laughs>
ஸோ இப்போ maldives பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐலாண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டாப் பிராண்டட் ஹோட்டல்ஸ். இப்போ நீங்கள் நம்ம இந்தியாவில் எடுத்துட்டிங்கன்னா தாஜ், இது போக பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் உங்களுக்கு ரேடிசன் ப்ளூ, லக்ஸ், இந்த மாதிரியான ஹோட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபார் லீஸ் பர்பஸ் ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் ஃபார்ட்டி இயர்ஸுங்கிற மாதிரி உங்களுக்கு ஐலாண்ட் அங்கே லீஸ்க்கு எடுத்துருவாங்க.
ஆஹா. ம்ஹ்ம்.
லீஸுக்கு எடுத்து அதில் ஹோட்டல்ஸ் ஹோட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா beach villa, water villa, water வில்லாலேயே பார்த்தீங்கன்னா ஸ்லைடு பண்ணிட்டு போகிற மாதிரியான வில்லாஸ், அண்டர் வாட்டர் வாட்டர் கீழேயே இருக்கக்கூடிய ரூம்ஸ், இந்த மாதிரியான ஏகப்பட்ட விதமான அம்யூனிட்டிஸ் உங்களுக்கு அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க சார்.
ம்ஹ்ம். சூப்பர். ஆஹா.
ஸோ இந்த ரெசார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா particularly to attract global honeymooners, not only Indian honeymooners.
ah.
நீங்கள் Maldives ங்கிற கண்ட்ரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குளோபலி யூஎஸ்ஏ, யூகே, லண்டன், இது எடுத்துட்டிங்கன்னா சைனா, ஜப்பான், எல்லா நாட்டிலிருந்தும் ஹனிமூனர்ஸோட ப்ரிஃபரபிள் டெஸ்டினேஷன் maldives தான்.
ம், ம். அப்படி என்ன சார் ஸ்பெஷல்? அதாவது இப்ப நீங்க சொல்லிட்டீங்க அது ஓஷன் கடலுக்குள்ளே தான் வாழ்ற மாதிரின்னு.
அதில்
உங்க பார்வையில தெரிஞ்சிருக்கும்ல, எதுக்காகடா இந்த நாட்டுக்கு இவ்வளோ உலகம் ஃபுல்லா இருந்து வர்றாங்க அப்படின்னா, அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு Maldives ல?
ம் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு நீங்கள் டூர் போனாலும் ஸோ உங்களோட டூர் ஐட்னரி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டே ஒன் இங்கே போகிறது, டே டூ இங்கே போகிறதுங்கிற மாதிரியான ஒரு பேக்கடான ஐட்னரியாகவே இருக்கும்.
ம்ஹ்ம்.
ஸோ maldives பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ப்ரைவேட் ஐலாண்ட் ரெசார்ட்டுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா அந்த ரெசார்ட்டில் ஸ்டே பண்ணுறது உங்கள் ஐட்னரியே.
ஓ!
ஒன்ஸ் கொண்டு வந்து உங்களை ரெசார்ட்டில் ட்ராப் பண்ணிட்டாங்கன்னா உங்களை அந்த ரெசார்ட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிக்வர்ஸ், உங்களுக்கு அங்கேயே த்ரீ டைம் ஃபுட், அது நீங்கள் ஆக்டிவிட்டி பண்ணனாலுமே உங்களுக்கு ஸ்கூபா டைவிங், ஸ்நார்க்லிங் எல்லா விதமான ஆக்டிவிட்டீஸும் இருக்கும்.
ஆ. ம்ஹ்ம்.
அதே மாதிரி பப்ளிக் ஐலாண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா ஐலாண்ட்ஸ் இருக்குது. எக்ஸாம்பிள் மாஃபூசி, துலுசுது, திஃபூசின்னு ஏகப்பட்ட பப்ளிக் ஐலாண்ட்ஸ் இருக்குது. இந்த பப்ளிக் ஐலாண்ட்ஸை விரும்பி வரவங்க பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டீஸ்க்காக வருவாங்க சார்.
ம்.
maldives வந்து ரெண்டு பர்பஸ். ஒன்று ஹனிமூனாக வரவங்க நேராக வந்து ப்ரைவேட் ஐலாண்ட் ரெசார்ட்டில் ஸ்டே பண்ணிடுவாங்க.
ஓகே.
ரெசார்ட் வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு அங்கே three time food, drinks, rooms பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்காத லெவலில் அல்ட்ரா லக்ஸுரியாக இருக்கும். ஸோ ரூம் வாட்டர் வில்லாலாம் நீங்கள் ஸ்டே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பின் ட்ராப் சைலன்ஸும்பாங்க பார்த்துருக்கீங்களா?
ம்ஹ்ம், ம்ஹ்ம். ஆ.
அந்த ஒரிஜினல் பின் ட்ராப் சைலன்ஸ் என்னென்னு நீங்கள் அங்கே வந்தால் கற்றுக்குவீங்க.
அச்சோ! ஆஹா. ம்.
கடலுக்கு நடுவில் ஒரு ரூம் இருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் பார்ட்னர் கூட ஸ்பெண்ட் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியான டைமாக இருக்கும்.
ம், ம்.
இதே நீங்கள் ப்ரை பப்ளிக் ஐலாண்ட்ஸ் விரும்பி வரக்கூடிய மக்கள்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு ஏகப்பட்ட வாட்டர் ஆக்டிவிட்டி இருக்குது.
ம்ஹ்ம்.
நீங்கள் ஷார்க்கு கூட போய் ஸ்விம் பண்ணலாம், லைவாக சுறாமீன் கூட போய் நீங்கள் ஸ்விம் பண்ணலாம், டால்ஃபினை கடலில் போய் பார்க்கலாம்.
ம் ம் ம்
ஸோ கோரல்ஸ், நீமோ ஃபிஷ்ஷஸ், இந்த மாதிரி லைவ் கோரல்ஸ் நீங்கள் ஸ்னார்க்லிங் பண்ணி பார்க்கலாம்.
ஆஹா.
பேராசீலிங் இருக்குது, ஜெட்ஸ்கி இருக்குது, ஜெட் கார் கார் நீங்கள் கடலில் ஓட்டலாம். ஸோ இந்த மாதிரியான அட்வென்ச்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு பப்ளிக் ஐலாண்டில் அட் லோ காஸ்ட்டில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க சார்.
ம் ம் ஆஹா. இதுக்கெல்லாம் எப்படி சார் காஸ்ட் ஆஃப் இது எப்படி இருக்கும்?
இப்போ நீங்கள் maldives trip பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து maldives வந்து ஜென்ரலி லக்ஸுரி டெஸ்டினேஷன் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அது ஒன் ஆஃப் the வேர்ல்டுலேயே லக்ஸுரியான டெஸ்டினேஷன் மால்தீவ்ஸுங்கிற மாதிரி இருக்குது.
ம் ம்
பட் நான் அங்கே தங்கின ஒரு ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் படி பார்த்தீங்கன்னா அது வந்து லக்ஸுரி டெஸ்டினேஷன் நம்ம சொல்ல முடியாதுங்க சார்.
ம்
இப்போ லக்ஸுரிங்கிறது உங்களுக்கு எதை பொறுத்து இருக்குன்னா, நீங்கள் எந்த விதமான ரூம்ஸில் தங்குறீங்க அதை பொறுத்து தான் உங்களுக்கு லக்ஸுரி அங்கே டிசைன் ஆகுது.
ம் ம்
நீங்கள் பேசிக்காக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இல்லை thirty thousand rupees without flight வச்சுருந்தீங்கனாலே ஒரு த்ரீ டேஸ் சூப்பரான ஹாலிடேஸ் நீங்கள் லோக்கல் ஐலாண்ட் என்ஜாய் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஃபைவ் ஸ்டார் அந்த கேட்டகரிக்குள்ளே போயிட்டிங்கன்னா உங்களுக்கு பர் நைட் ஃபிஃப்டி லேக்ஸுக்கும் கூட ரூம்ஸ் இருக்குது.
ஓ ஓ
அண்டர் வாட்டர் ரூம்ஸில் உங்களுக்கு பர் டேக்கு ஃபிஃப்டி லேக்ஸ் வரும்.
ம்
நீங்கள் காஸ்ட் கம்மி பண்ணணும் அப்படின்னு மால்தீவ்ஸோட லோக்கல் ஐலாண்ட் சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு five thousand to ten thousand இந்த பட்ஜெட்லேயே உங்களுக்கு ரூம்ஸும் அங்கே அவைலபிளாக இருக்குங்க சார்.
ம் இப்போ மால்தீவுக்கு வரணும்னு ஆசைப்படுறவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் சார் ஒரு ப்ரீ பிளானாக வரலாம், எங்கெங்கெல்லாம் சுற்றி பார்க்கலாம்?
ஸோ இப்போ maldives வரணும்னு ஆசைப்படுறவங்களோட மெயின் இது என்ன பார்த்தீங்கன்னா, நிறையா மக்கள் இன்னுமே மால்தீவ்ஸ்னாலே அது லக்ஸுரி டெஸ்டினேஷன், நம்மளால் போக முடியாது, போனால் காசு செலவாகுதுங்கிற மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ அது வந்து பேஸ்டு ஆன் the stay தாங்க சார். இப்போது நீங்கள் வந்து இப்போ ப்ரைவேட் ஐலாண்டில் ஸ்டே பண்ணுறீங்க, லக்ஸுரி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஒரு த்ரீ நைட் ஸ்டே பண்ணுறீங்கன்னா அஃப்கோர்ஸ் நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு two to three lakhs, maybe four lakh five லேக்ஸும் கூட உங்களுக்கு பேஸ்டு அந்த சீசன் டைமில் உங்களுக்கு வந்துடும்.
ம் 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 ஓகே.
ஸோ நீங்கள் வந்து பட்ஜெட் அண்ட் லக்ஸுரி ரெண்டுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம்னா ஒரு ஒரு சிங்கிள் நைட் இல்லைன்னா ஒரு டூ நைட் மட்டும் நீங்கள் வந்து இந்த ப்ரைவேட் ஐலாண்ட் ரெசார்ட்ஸ் எடுத்துகிட்டு மீதி இருக்கக்கூடிய உங்கள் ஸ்டேவை பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஐலாண்ட், எக்ஸாம்பிளுக்கு மாஃபுஷி ஐலாண்ட் மாதிரியான ஐலாண்ட் எடுத்துட்டிங்கன்னா ஸோ நீங்கள் ஒரு ரீசனபிளான பட்ஜெட்டில் நீங்கள் கவர் பண்ணிடலாம்.
ஓகே. ம் ம் இப்போ முக்கியமான பிளேசஸ்னால் எது சார்?
ஸோ நீங்கள்
இப்போ நம்ம சொல்கிறோம்ல மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி அப்படிங்கிறல, அது மாதிரி மால்தீவில் முக்கியமான பிளேசஸ்னால் என்னென்ன சார்?
maldives பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது full of group of islands. நீங்கள் இதில் மெயின் ஐலாண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாலே சிட்டி தான். ஸோ இந்த மாலே சிட்டியில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு government officers, president office, police station, court எல்லாமே உங்களுக்கு இருக்கிறது.
அதுதான் கேபிட்டல் அது.
இந்த கேபிட்டல் சிட்டி, இந்த கேபிட்டல் சிட்டியில் தான் இருக்குது.
ம்
இந்த கேபிட்டல் சிட்டியோட இன்டர்லிங்க் பண்ண மாதிரி ஹுலுமாலேன்னு ஒரு ஐலாண்ட்ஸ் இருக்குது. ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் ஸ்கூல், காலேஜஸ் இது எல்லாமே இருக்கக்கூடிய மெயின் சிட்டி. இப்போ நம்ம தமிழ்நாடு நீங்கள் சென்னைன்னு சொல்கிற மாதிரி மால்தீவ்ஸ்னாலே மாலே சிட்டி தான். நீங்கள் ஸ்கூல் படிக்கணும், நல்ல குவாலிட்டியான எஜுகேஷன் கிடைக்கணும், காலேஜ் இது எல்லாமே உங்களுக்கு இந்த ரெண்டு சிட்டியில் தான் இருக்கும்.
ஓகே. ம்
இந்த ரெண்டு சிட்டி தாண்டி இருக்கிறது எல்லாமே நமக்கு டூரிஸ்ட் ஐலாண்ட் தான். இதில் டூரிஸ்ட் ஐலாண்டில் ஃபேமஸான ஐலாண்ட்ஸ் அப்படின்னீங்கன்னா மாஃபூஷி ஐலாண்ட் சொல்லலாம்.
ம் ஓகே.
மாஃபூஷி ஐலாண்ட் வந்து forty five minutes by speed boat மாலையிலேருந்து நீங்கள் அந்த ஐலாண்ட் ரீச் பண்ணிடலாம்.
ம்
அந்த ஐலாண்ட் போயிட்டிங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஷார்க் ஸ்விம்மிங், வேல் ஷார்க்கு ஏகப்பட்ட ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. நீங்கள் ஒரு டென் டேஸ் ஸ்டே பண்ணுறீங்கனாலும் டென் டேஸ் பண்ணக்கூடிய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
ம்ஹும். டூரிஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி அந்த நிறுவனம் உருவான விதம் எப்படி உருவானுச்சு, அதில் என்னென்ன மூலமான என்னென்ன சர்வீசஸ்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நம்ம டூரிஸ்ட் த்ரீ சிக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம all over the world tourist package பண்ணிகிட்ருக்கோம். Specially Maldives tourism package at the best ரேட்டில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா சின்ஸ் நாங்கள் அங்கேயே இருந்ததுனால மால்தீவ்ஸோட லோக்கல் கான்டாக்ட்ஸ் நமக்கு அதிகமாக இருக்குங்கனால maldives வந்து நம்ம one of the top selling டெஸ்டினேஷனை வச்சுருக்கோம்.
ஓகே.
நம்ம ஜென்ரலி டூரிஸ்ட் த்ரீ சிக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட், ஹோட்டல் புக்கிங்ஸ், இது போக உங்களுக்கு வீசா ஏதாச்சும் அப்ளை பண்ணனாலுமே அதுவும் பண்ணித்தரோம்.
ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரியான all type of travel solution நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
எவ்வளோ சார் ஆகும்? இப்போ நம்ம இங்கே சென்னையிலேருந்து வந்துட்டு வரணும், ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் வரணும் அப்படின்னா அதுக்கு விசா ப்ராசஸ் எப்படி?
ம் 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 இது one of the good question.
ஆன்லைன் விசாவா இல்லை என்னென்ன ப்ராசஸ் சார் பண்ணணும் அது?
ஏன்னா நிறைய பேர் இன்னுமே maldives அப்படின்னாலே அது இந்தியா கோடு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ maldives, லக்ஷதீப், அந்தமான் எல்லாமே ஓ நம்ம இந்தியாவை சேர்ந்தது.
ஆ
அந்தமான், லக்ஷதீப் அஃப்கோர்ஸ் இந்தியா, maldives ஒரு தனி கண்ட்ரி ஆயிடுச்சு. ஸோ இன்னும் நிறைய பேருக்கு அந்த அவேர்னஸ் இல்லை. எங்ககிட்ட கேட்கும்போது maldives வீசானா ஓ வீசா பாஸ்போர்ட் வேணுமான்னு கேட்பாங்க.
ஆ
ஸோ maldives பார்த்திங்கன்னா நம்ம Indians, not only Indians, so major கண்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா ஆன் அரைவல் வீசா தான். ஸோ நீங்கள் இந்தியாவிலேருந்து maldives வரீங்கும் போது உங்களுக்கு வீசா எதுவும் தேவையில்லை.
ம்.
இமுகான்னு ஒரு சின்ன ஃபார்ம் மட்டும் இருக்குது, அது நம்ம ஒன் டே முன்னாடி ஃபில் பண்ணணும்.
ஓ.
ஸோ அந்த ஃபார்ம் மட்டும் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா போதும். Up and down flight ticket, valid hotel voucher வேணும். நம்ம இப்போது December first to December fifth வரைக்கும் நீங்கள் ஸ்டே பண்ணுறீங்கன்னா அந்த டியூரிங் that period உங்களுக்கான hotel stay voucher, flight ticket up and down plus இந்த இமுகா ஃபார்ம், இது மட்டும் இருந்தாலே நீங்கள் maldives travel பண்ணிடலாம்.
Okay. ஆஹா.
ஆன் அரைவலில் உங்களுக்கு வீசா கொடுத்துருவாங்க.
ஓகே. இப்போ எந்த விசாலாம் எதுவும் on arrival visa மாதிரியே இது பண்ணிக்கலாம்.
வீசாக்கு எந்த சார்ஜஸும் கிடையாது. Free visa, on arrival free visa.
Okay. இப்போ எந்த சீசன் சார் மால்தீவ் வர்றதுக்கு ஆப்டான?
ஆ இது one of the good question. So Maldives பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கண்ட்ரி. ஸோ இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ப்ரெடிக்ஷன் பண்ணலாம். ஸோ maldives கண்ட்ரியே ஓஷனுக்குள்ளே தான் இருக்குது.
ம். ஆமாம், எப்போ மழை வரும் எப்படி? ம்.
ஸோ நீங்கள் அஃப்கோர்ஸ் சொன்ன மாதிரி எப்போ மழை வரும் எப்போ மழை வராதுன்னு நம்மளால் ப்ரிடிக்டே பண்ண முடியாது.
ம்.
ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் டு ஏப்ரல் வந்து ஒரு சீசன் பீரியட் ஆகும். அதுக்கப்புறம் இருக்கிறது ஆஃப் சீசன் பீரியடாகவும் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் போட்டிருக்காங்க.
ஓகே.
பட் அஃப்கோர்ஸ் இப் இப்போ நம்ம நவம்பரில் இந்த வீடியோ எடுத்துருக்கோம், இன்றைக்கும் கூட ஹெவி ரெயின் தான் மால்தீவ்ஸில். ஸோ மால்தீவ்ஸோட சீசனை டிசைட் பண்ணுறதே அந்த ரெயின் பேட்டர்ன் தான்.
ம்.
ஸோ வெயில் அடிக்கிற டியூரேஷனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீசன் ஆகும், மழை பெஞ்சா அது ஆஃப் சீசன் ஆகும்.
ம்.
சில இயர்ஸ் முன்னாடி ப்ரிடிக்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ அஃப்கோர்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஏன்னா வெதர் பேட்டர்ன் வந்து பயங்கரமாக சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ நம்ம இந்த டைமில் வந்தால் தான் நல்லாயிருக்கும், இந்த டைமில் வந்தால் நல்லா இல்லைன்னு நம்மளால் சொல்லவே முடியாது.
ம். சூப்பர்.
ஸோ எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ ட்ராவல் பண்ணிடுங்க.
இப்போ சார் நம்ம பசங்களுக்கெல்லாம் என்னென்னா சின்னதாக டூர் போகணுன்னா பாண்டிச்சேரி போகணும், அடுத்த ஸ்டேஜ் வந்து கோவா போகணும், அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்னா மால்தீவுக்கு பிளான் போடுவோம்.
Correct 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 correct
நிறையா பிளான் போட்டு கேன்சல் ஆகும், அது ஒரு பிரச்சனை. பட் இப்போ இந்த மாதிரி பிளான் போடுறாங்கல்ல, மெயினாக பாண்டிச்சேரி கோவாலாம் எதுக்கு போவாங்கன்னு நமக்கு தெரியும்.
correct.
அதே போல் மால்தீவுக்கும் போய் ஒரு அன்லிமிட்டட் லிக்கர் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் என்ஜாய் பண்ணணும்னு வர்றாங்களா, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்கள்?
So Maldives பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சுலராக வரணும், அன்லிமிட்டடாக நீங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணணுன்னீங்கன்னா அது உங்களுக்கான டெஸ்டினேஷனே கிடையாது.
ம். அச்சோ! அப்படியா?
ஸோ மால்தீவ்ஸோட லோக்கல் ஐலாண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரக்கு கிடையாது.
அப்படியா?
ஸோ ட்ரிங்க்ஸ் அலோடு கிடையாது.
ட்ரிங்க்ஸ் அலவுடே கிடையாதா?
Only private island resorts. So இப்போ நம்ம சொன்ன மாதிரி அந்த தனி தீவில் ஹோட்டல் வாங்கி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸில் மட்டும்தான் உங்களுக்கு ட்ரிங்க்ஸ் இருக்கும்.
ஓ! ஓ! ம், ம். அப்ப நம்ம பசங்கலாம் தெரியாம தான் அந்த கற்பனையில இருக்காங்களா? மால்தீவ் போணும் போணுன்ட்டு.
இதை விட்டுட்டீங்க அப்படின்னா சஃபாரி போட்ஸ் இருக்குது. இப்போ மாபூஷ் ஐலாண்டுக்கு நீங்கள் போகிறீங்க, டூர் போகிறீங்கன்னா அதுலேருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோட்டிங் பார் அப்படின்னு ஒரு பார் இருக்கும்.
ம்.
ஸோ அங்கே ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஐலாண்டுக்குள்ளே வந்துடணும்.
ஓகே.
இந்த மெயின் ஐலாண்டில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரூல்ஸ் படி ஆல்கஹால் is banned.
ஆ. ஓ! அங்க யாருமே சாப்பிட மாட்டாங்க.
ம் ஏன்னா maldives உங்களுக்கு hundred percent Muslim country. So Islamic கண்ட்ரிங்கனால பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் லோக்கல் ஐலாண்டில் பேன் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓ! ஓ!
So only for the tourist மூவ்மெண்ட்டுக்காக மட்டும் மாஃபுஷ் ஐலாண்டு அதிகமாக டூரிஸ்ட் வராங்க.
Aha!
இது விட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரைவேட் ஐலாண்ட் ரெசார்ட்ஸுக்கு அதிகமாக வராங்க.
ஓகே. ம்.
ஸோ இது போக சஃபாரி போட்ஸுக்கு வந்து ஸ்கூபா டைவர்ஸில் ஆல் ஓவர் the வேர்ல்டுலேருந்து வருவாங்க. ஸோ இந்த ஒரு மூணு பிளேசஸில் மட்டும் ஆல்கஹால் ஆன் லிமிட்டட் பேசஸில் வந்து வச்சுருக்காங்க.
ம்ஹ்ம். ஓ! ஓ!
உங்களுக்கு ரெசார்ட் போனீங்கன்னா உங்களுக்கு all inclusive meal plan, of course நீங்கள் எவ்வளோ வேணால் ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓ! நம்ம பசங்க ஹேங் ஓவர் பண்ற மாரிலாம் இங்க வந்து பண்ண முடியாது. ஏன்னா தண்ணிக்குள்ளேயே தான் கிடக்கணும். அதனால இந்த தண்ணி கிடையாது.
நம்ம பசங்க ஹேங் ஓவர் பண்ணால் பண்ணலாம், பட் அதுக்கான காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிடும்.
ம். ம், ம், ம்.
பாண்டிச்சேரி கோவா மாதிரி அங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு maldives நீங்கள் வர முடியாது.
ம். சட்ட திட்டங்கள் எப்படி சார் இருக்கும்? மால்தீவோட லா அண்ட் ஆர்டர் அங்க
மால்தீவ்ஸோட லாஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக தான் இருக்குது. ஸோ ஒரு ஃபைவ் லேக்ஸ் பீப்புள் தான் வாழ்கிறாங்க கண்ட்ரியில்.
ம்.
பீப்புள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லி. ஸோ maldives பீப்புள் ஒரு மால்டீவியன் கூட நீங்கள் பழகும்போது பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரியான ஃபோர்ஸ் மைண்ட்லேயே இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் எப்போ பார்த்தீங்கனாலுமே ஒரு கூலாக, ஸோ ஒரு டென்ஷன் ஃப்ரீயாக அப்படியே தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
ஓ! கேஷுவலா இருப்பாங்க.
நம்மளாம் பார்த்தா இவங்களுக்கு இவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை போல வாழ்க்கையில், அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் தான் வாழ்வாங்க.
ஆ, ஆ.
அங்கே கண்ட்ரி மேக்ஸிமம் டூரிஸ்ட் வரனால இவங்க டூரிஸ்ட் கூட பழகி பழகி ஸோ இவங்களோட மென்டாலிட்டியே பார்த்திங்கன்னா ரொம்ப ஜோவியலான பீப்புள் தான்.
ஆஹா. ம், ம்.
ஸோ அந்த ரீசெண்டாக இஷ்யூஸ்லாம் கூட வந்துச்சு இந்தியா மால்தீவ்ஸ்னு.
ம்ஹ்ம். ஆமா. ஆ.
அது ஏதோ ஒரு சில ரெண்டு பேர் ட்வீட் போட்டதுனால வந்த பிரச்சனை தானே தவிர அவங்க அவ்வளோ ஃபோர்ஸான பீப்புளெலாம் இல்லை.
ம், ம்.
நம்ம இந்தியாவை எகெயின்ஸ்ட் பண்ணணும் அந்த மாதிரிலாம் இல்லை.
லாங்குவேஜ் என்ன மாரி லாங்குவேஜ் சார் இருக்கும் அங்க?
maldives பொறுத்தவரைக்கும் திவேகின்னு ஒரு லாங்குவேஜ் பேசுகிறாங்க.
ம்.
அது மோர் சிமிலர் டு உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஹிந்தி, உருது, இந்த ஸ்ரீலங்கன் லாங்குவேஜ் இதெல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு language.
ம்ஹ்ம். O! O! O!
But everyone will speak English. எல்லாருமே உங்களுக்கு சூப்பராக இங்கிலீஷ் பேசுவாங்க.
ம்ஹ்ஹ்ம். இப்ப நம்ம தமிழர்களுக்கு என்ன ஒரு ஆர்வம் இருக்கும்னா, எந்த நாடு போனாலும் அங்க தமிழர்கள் இருப்பான்டா அப்படிங்கிற ஒரு இது இருக்கும்.
ம்
மால்தீவ்ல தமிழர்கள் வாழ்றாங்களா?
அஃப்கோர்ஸ் மால்தீவ்ஸோட டெவலப்மெண்ட்டில் நம்ம தான் அதிக பங்களிப்பு அளிக்கிறது.
அப்படியா? அங்கேயும் விட்டு வைக்கல நம்ம ஆட்கள்.
உங்களுக்கு மால்தீவ்ஸில் பார்த்தீங்கன்னா தமிழ் சங்கமே இருக்குது. நம்ம பொங்கல் சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ஓ! ம்ஹ்ம்.
எல்லா விதமான ஃபெஸ்டிவலுமே செலிப்ரேட் பண்ணிடுவாங்க. ஸோ தமிழ் பீப்புள் அதிகமாக இருக்காங்க மால்தீவ்ஸில்.
ம், ம், ம்.
நார்த் பீப்புளை விட நம்ம சவுத் பீப்புள் ரொம்ப அதிகம்.
ஓகே.
முக்கியமான பொசிஷனில் நம்ம தமிழ் பீப்புள்ஸ் இருக்காங்க. நீங்கள் பெரிய பெரிய கம்பெனி எடுத்துட்டிங்கன்னா அதோட அக்கௌண்டன்ட், அதோட ஹெச்ஆர், இது போக சில கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சைட் இன்ஜினியர், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெரிய பெரிய பொசிஷன் எல்லாத்துலேயுமே நம்ம தமிழ் பீப்புள் இருக்காங்க.
ம். ம். ம்ஹ்ம்.
நீங்கள் பொங்கல் டைமில் maldives விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா இது மால்தீவ்ஸா இல்லை தமிழ்நாடாங்கிற மாதிரி நீங்கள் உங்களால் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாது.
ம். ஓ! ஜல்லிக்கட்டு மட்டும் தான் நடக்காது. மத்த எல்லாம் பண்ணுவாங்க.
சூப்பராக உங்களுக்கு செலிப்ரேட் பண்ணுவாங்க பொங்கல் ஃபெஸ்டிவல் எல்லாமே.
ஆஹா, ஆஹா. இப்போ வந்து சார் யாரா இருந்தாலும் இப்போ நீங்களே உங்களுக்கே ஒரு ஆர்வம் இருந்தது. Maldives-ல போய் ஒரு ஜாப் பார்க்கணும்.
Correct correct
அங்கே நல்ல டாலர்ல டாலர் தானே சார் இங்க?
full and full U S dollars தான்.
யுஎஸ் டாலர் தான். அங்கே போய் டாலர்ஸ்ல ஏர்ன் பண்ணணும்னு ஒரு ஆசை.
ஆனால் ம்
இப்போ இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்குமே கூட நிறைய பேருக்கு ஒரு ஆசை வரும். Maldives-ல போய் நம்ம வேலை பார்த்தா எப்படி?
கரெக்ட்
அது ஒரு சொர்க்கத்தில் போய் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும்.
கரெக்ட் கரெக்ட்.
அங்கே வேலை வாய்ப்புகள்லாம் எப்படி சார் இருக்கும்?
Maldives-ஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஹோட்டல் ஃபீல்டு இருக்கீங்க, அதாவது கேட்ரிங் அண்ட் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கீங்க, இல்லை எம்பிஏல வந்து டூரிசம் அண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி முடிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா த வைட்.
ம்.
அதாவது நீங்கள் மாதம் அஞ்சு மேக்ஸிமம் த்ரீ ஃபைவ் லேக்ஸ் எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம்.
ஓ!
ஸோ டிபெண்ட் அப்பான் எந்த மாதிரியான ஹோட்டல்ஸில் நீங்கள் ப்ளேஸ் ஆகுறீங்கிறத பொறுத்து. ஸோ Maldives னு எடுத்துட்டிங்கனாலே ஹாஸ்பிட்டாலிட்டி, ட்ராவல், டூரிசம் இதுக்கான பேஸ்டான கண்ட்ரி.
ம்ஹ்ம்.
ஸோ உங்களுக்கு நீங்கள் maldives தான் உங்களோட ட்ரீம் டெஸ்டினேஷன், இங்கே தான் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான கோர்சஸ் பெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டூரிசம் ஃபீல்டு தான்.
ம்ஹ்ம்.
நீங்கள் எம்பிஏல ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருந்தாலோ இல்லை நீங்கள் கேட்ரிங் சைஸ் ஒரு ஷெஃப்பாக இருந்தீங்கனாலோ உங்களுக்கான வேலை வாய்ப்பு அங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்.
ஸோ டாப் டிமாண்ட் ஜாப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஃப், ஷெஃப்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேட்டகரி இருக்குது.
ம்ஹ்ம்.
நமக்கு சிடிபிம்பாங்க, ஷூ ஷெஃப்ம்பாங்க.
ம்ஹ்ம்.
இதை விட்டுட்டிங்கன்னா ஹோட்டலில் ஃப்ரண்ட் ஆஃபீஸ், ரிசப்ஷனிஸ்ட், இதோட ரிசர்வேஷன் ஏஜென்ட், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைட், கைட்னா இந்த ஏர்போர்ட்டில் ஜிஆர்ஓம்பாங்க.
ம்.
ஸோ உங்களுக்கு ஹோட்டல்லையும் ஜிஆர்ஓ இருப்பாங்க, ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ரிசீவ் பண்ணுற சைடும் இருப்பாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரியான ஹோட்டல் ரிலேட்டடான ஜாப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவி டிமாண்ட் இருக்குது. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து ஸ்கில்டு லேபராக நீங்கள் இருக்கீங்க, ஒரு பிளம்பர், வெல்டர், ஸோ ஏசி மெக்கானிக்காக இருக்கீங்கனாலும் கூட பை ஜென்ரல் ஒர்க் உங்களுக்கு அங்கே நிறைய கிடைக்கும்.
ம்.
இது போக டாக்டருக்கு பார்த்தீங்கன்னா ஹியூஜ் டிமாண்ட் இருக்குது. ஸோ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா Maldives-லேருந்து நிறைய பேர் நம்ம இந்தியா தான் வருவாங்க.
ம்ஹ்ம்.
அங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்தீங்கன்னா அதிக லெவலில் நம்ம இந்தியன்ஸ் தான் ஒர்க் பண்ணுறாங்க. குறிப்பாக நம்ம Tamil people and Kerala people அங்கே நிறைய பேர் நிறைய வாண்டட் இருக்குது.
ஆமா. டாக்டர்ஸ்க்கெல்லாம் இங்க நெறைய வாண்டட் இருக்கு இல்லையா?
நல்ல சேலரியும் கிடைக்கும் உங்களுக்கு.
ம்ஹ்ம். இப்போ வந்து சார் நம்ம சிங்கப்பூர், மலேசியா இது மாரி போனோம்னாலே வந்து புதுக்கோட்டையிலேருந்து சரவணன் மாரி போய் மாட்டிக்கிட்டு நெறைய அவஸ்தைப்படுற மாரி இருக்கும்.
Correct correct correct
மால்தீவ்ங்கிறது நம்ம டூரிஸ்ட்டாவே பார்த்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாவே பார்த்து பழகுன ஆட்கள், கேள்விப்பட்டு பழகுன ஆட்கள் நம்ம.
correct correct ம்
ஸோ அங்கே வந்து போய் ஏதாவது ஏஜென்சிஸ் மூலமா நெறைய பேர் மாட்டிப்பாங்க கண்டிப்பா.
ம் கரெக்ட் கரெக்ட்
ஸோ அதுக்கு ப்ராப்பரா வரணும்னா என்ன மாரி இது ஃபாலோ பண்ணணும்? அங்கே ஏதாவது கவர்மெண்ட் போர்ட்டல் ஏதாவது இருக்கா?
கரெக்ட். ஜாப் Maldives னு ஒரு கவர்மெண்ட் போர்ட்டல் இருக்குது. அது ஒன் ஆஃப் the option.
ம்ஹ்ம். ம்.
அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த Maldives-ல இருக்கக்கூடிய அத்தன்டிக் வெரிஃபைடு வெப்சைட்டு தான். ஸோ அதில் நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
ஓகே.
அப்படி இல்லைன்னா வெரிஃபைடு ஏஜென்ட், அதாவது இப்போ நீங்கள் சொல்கிறது அஃப்கோர்ஸ் நாங்களும் நிறையா பார்த்துருக்கோம். ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஏதோ ஹெச்ஆர் ஜாப் மாதிரி வந்திருப்பாங்க, இங்கே தூக்கி கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் போட்டுருவாங்க.
ம் ம் கொண்டு போய் கையில் மண்வெட்டியை கொடுத்து போய் வெட்டுறா அப்படின்னு.
ஸோ இதெல்லாம் ஸோ இது வந்து ஆஸ் யூஷுவல் எல்லா கண்ட்ரிலையும் நடக்கிறது. அவங்களுக்கு Maldives, சிங்கப்பூர், துபாய்னு மட்டும் கிடையாது.
ம்
நீங்கள் ஃபாரின் ஜாப் எங்கே போனாலும் த ஏஜென்ட்ஸ் அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். One one of the trusted agent உங்களுக்கு இருக்காங்க.
ம்
அதாவது மால்தீவ்ஸுக்கு வந்து ரொம்ப அங்கே இருக்கக்கூடிய கான்டாக்ட் பேஸ் இருக்குது. ஸோ இவங்களுக்கு மால்தீவ்ஸை பொறுத்த அளவுக்கு நல்ல நாலேஜ் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஆட்கள் தெரிஞ்சால் நீங்கள் போகலாம். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸே யாராச்சும் மால்தீவ்ஸில் வேலை செய்கிறாங்க, அவங்க இந்த மாதிரி வேகன்சி இருக்காங்கன்னா நீங்கள் போகலாம்.
ம்
இல்லைன்னா ஜாப் maldives வெப்சைட்டில் போகிறது உங்களுக்கு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும்.
ம் இப்போ நம்ம இதில் கூட டூரிஸ்ட் த்ரீ சிக்ஸ்டிலையும் நீங்கள் ஜாப் கன்சல்டன்சி இதுவும் பார்க்குறீங்களா?
கரெக்ட். நம்ம ஜாப் த்ரீ சிக்ஸ்டின்னு ஒரு ஆஃபீ கம்பெனி வச்சுருக்கோம்.
ம்
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மேன் பவர் ரெக்ரூட்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம், ஒன்லி ஃபார் நம்ம கான்டாக்டில் இருக்கிற ஹோட்டல்ஸ். ஸோ இப்போ நம்ம டூரிஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி மூலியமாக நம்ம நிறைய ஹோட்டல்ஸ் அங்கே டைப் வச்சுருக்கோம்.
ம்
ஸோ மாஃபூஷ் ஐலாண்டுக்கு நம்ம டூரிஸ்ட் கெஸ்ட் அனுப்புகிறோம்.
ம்
ஸோ அந்த ஹோட்டல்ஸில் சில ஹோட்டல்ஸில் நமக்கு உள்ள ஹெச்ஆர், ஹோட்டல் மேனேஜர்ஸ் இவங்கெல்லாம் நமக்கு ரொம்ப க்ளோஸ் பழக்கமாக இருப்பாங்க. ஸோ அவங்க சில டைம்ஸ் ரெக்ரூட்மெண்ட் சொல்லுவாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி ஜாப்ஸ் வேணும்னு.
ம்
ஸோ அந்த மாதிரியான வேக்கன்சிஸும் நாங்கள் பண்ணித்தரோம்.
ப்ராசஸ்க்கெல்லாம் என்ன மாதிரி இதாகும்? இப்போ நான் ஒரு ஜாப் அப்ளை பண்ணணும், இப்போ ஏஜென்சி ஃபீஸ்னு ஒன்று இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் ஒரு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக எடுத்துட்டால் இவ்வளோ இருந்தால் மால்தீவில் வந்து ப்ராப்பர் குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஜாப் கிடைக்கும், இதில் இவ்வளோ சேலரி வேறு ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னா எவ்வளோ சொல்லுவீங்க?
ம் கரெக்ட் கரெக்ட். ம் ம் ஓகே. இப்போ maldives பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெயின்லி ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் இப்போ வேலைக்கு வர்றது எல்லாருமே ஏஜென்ட் மூலிமா தான். ஸோ நீங்கள் வந்து ஏஜென்ட் மூலியமாகவே வர வேண்டாம்.
ம் ம்
ஏன்னா ஏஜென்ட் மூலியமாக வரீங்கன்னா கம்பல்சரி ஆப்வியஸ்லி உங்களுக்கு one lakh and above agent service charge நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும்.
ம்
ஸோ ஏஜென்ட் மூலியமாகவே வராமல் நான் டேரெக்டாக ரெக்ரூட் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு உங்களோட சிவி ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ம்
ஸோ இப்போ நீங்கள் வந்து பிஎஸ்சியில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இல்லைன்னா எம்பிஏல ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரியான ஹோட்டல் டிகிரி வச்சுட்டு ஹோட்டல்ஸில் ப்ராப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ நீங்கள் டூ இயர்ஸ் ப்ராப்பராக இந்த ஹோட்டலில் நான் வந்து ஃப்ரண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் நான் ஷெஃபாக ஒர்க் பண்ணியிருக்கும் போது உங்களோட எலிஜிபிலிட்டி பக்காவாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஜாப் மால்தீவ்ஸில் அப்ளை பண்ணி உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஜாப் maldives, ஆ அதாவது job Maldives dot com அந்த வெப்சைட்டில் போய்ட்டு.
ஜாப் maldives டாட் காம். ஆமாம், அதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரெக்ரூட்மெண்ட்ஸ் போடுவாங்க.
ம் ம்
உங்களோட கரெக்டான அந்த இது உங்களோட சிவி வந்து உங்கள் ஜாபுக்கு ஏற்ற குவாலிஃபிகேஷன் இருந்ததுன்னா கண்டிப்பாக எந்த ஒரு ஏஜென்ட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது.
ம் இப்போ டூரிஸ்ட் த்ரீ சிக்ஸ்டியில் வந்து அடிக்கடி நீங்கள் நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க. இந்த ஸ்கீமில் வந்தீங்கன்னா மால்தீவ் ஃபுல்லாகவே நீங்கள் சுற்றி பார்க்கலாம், இவ்வளோ நாள் நீங்கள் தங்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கீங்க.
கரெக்ட் கரெக்ட். ம்
உங்கள் ஆஃபர் எப்போ தான் கொடுப்பீங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும் அந்த ஆஃபர்லலாம்?
இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபருங்கிறது பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக உங்களுக்கு மே மந்தில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர் கிடைக்கும்.
ம்
ஸோ maldives பொறுத்த வரைக்கும் இந்த November to April season time. So இந்த சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
ம் ம்
இந்த சீசன் டைம் முடியிற டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஆஃபர் போடுவாங்க. எல்லா ரெசார்ட்டுமே பார்த்தீங்கன்னா நியர்லி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டீல் போட்டுருவாங்க. ஸோ நீங்கள் மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த பீரியடில் உங்கள் ட்ராவலை பிளான் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த நவம்பர் டு March இந்த டைமில் ஸ்பெண்ட் பண்ணுற அமௌண்ட்டில் நியர்லி ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆர் சிக்ஸ்டி பர்சன்டேஜில் நீங்கள் ட்ராவல் பண்ணிடலாம்.
ம் ம்
பட் கிளைமேட் is நம்ம கையில் இல்லை.
ம் ஆமாம்.
நீங்கள் வர டைமில் கிளைமேட் நல்லா இருந்தால் ஓகே, இல்லைன்னா அவ்வளோதான், நம்ம எதுவும் பண்ண முடியாது.
ஆஹா. ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் மால்தீவுக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம டூரிஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி மூலமாக என்ன பெஸ்ட் ஆஃபர்லாம் கொடுப்பீங்க?
கரெக்ட் கரெக்ட். ஸோ நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து maldives travel பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்ககிட்ட best rate and best service கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த விதமான பேக்கேஜ் வேணுமோ எல்லாமே நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு வெட்டிங் பிளான் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு டெஸ்டினேஷன் வெட்டிங் பண்ணித்தரோம். இல்லை உங்களுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு நீங்கள் maldives வரணும்னா உங்களுக்கு பீச் ஓரத்தில் சூப்பரான பர்த்டே டெக்கரேஷன் நாங்கள் பண்ணித்தரோம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஹனிமூனராக வரீங்கன்னா நல்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், ஏகப்பட்ட ஹோட்டல்ஸ் நம்மக்கிட்ட காண்டாக்டில் இருக்குது. நீங்கள் ஆக்டிவிட்டிக்கு அட்வென்ச்சருக்கு வரீங்கனாலுமே நம்மக்கிட்ட ஸ்கூபா டைவிங், ஸ்னார்க்லிங் இந்த மாதிரியான ஏகப்பட்ட பேக்கேஜ் நம்மகிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் maldives travel பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான எல்லா விதமான customisation at best cost best service நாங்கள் பக்காவாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம்.
Thank you sir.
Thank you.